விஜயோட ரசிகர்கள்லாம் இந்த ஓட்டு வங்கியாக மாறுவாங்களான்னு அது ஒரு கேள்விக்குறி தான். எலெக்ஷன் கேம்பெயின்லேயே நடக்காத ஒரு அரசியல் கட்சியை வந்து இவ்வளோ சதவீதம் அப்படின்னு சொல்கிறது வந்து இது ஒரு யூகமாக தான் இருக்குமா கண்டி அது சாலிட் ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்க முடியாது.
அந்த நிலையில அதிமுக கட்சி இருக்கிற காரணத்தினால vijay அவர்கள் கூட்டணி வந்தா vijay அவர்கள் எந்த பதவி கேட்டாலும் சரி, எத்தனை தொகுதிகள் கேட்டாலும் சரி கொடுக்கறதுக்கு edappadi palanisamy அவர்கள் தயார் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் பகிரப்பட்டு இருக்கு.
அப்படி முதலமைச்சர் பதவி கேட்டால் கொடுத்துருவார் எடப்பாடி. அதிமுகவில் நடக்கிற போராட்டம் இதுக்காக, அந்த பதவிக்காக தான். அப்போ போகிற போக்கில் நீங்கள் வந்து முதலமைச்சராக இருங்க, நான் துணை முதலமைச்சராக நான் பணியாற்றுறேன்னு சொல்லும்போது வியப்பாக தான் இருக்குது. ஏற்கனவே திமுகவின் வெற்றி பாதைக்கு விட்டுட்டவர் prashanth kishore. அப்போது prashanth kishore எதிரணிக்கு பணியாற்றும் போது அவங்க பயந்து தான் ஆகணும். திருமாவளவன் அவர்களை நம்ம பார்க்கணுன்னா அவர் மேலே இப்போ ஒரு கரை படிஞ்சிருக்கு. திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வர மாட்டேன்றாரு, திமுக அடிமையாக இருக்கார் அப்படின்றதா.
120 தொகுதிகள்ல தான் வந்து தவெக கட்சி நிற்கும், மற்ற தொகுதிகள் எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தான் வந்து கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
இது அரசியல் தந்திரமா? இப்போ இடம் காலியாக இருக்குது அப்படின்ற ஒரு அறிக்கையை விட்டோம்னா அப்போது இவ்வளோ vijay ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறது வந்து மற்ற கூட்டணி வரப்போ அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் Big Tamil ஆசிரியர் மற்றும் ஊடகவியலாளர் திரு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
prashanth kishore அவர்கள் வந்து vijay அவர்கள் வந்து சந்திச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட இரண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவங்க இரண்டு பேருடைய காம்பினேஷன்ஸ்னால 2027 தேர்தலில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்?
கண்டிப்பாக prashanth kishore அப்படின்னு பார்த்தாவே நமக்கு அரசியல் மத்தியில் நமக்கு தெரிஞ்ச முகங்கள். பல கட்சிகளுக்கு அவர் தேர்தல் ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுத்துருக்கார். முக்கியமாக நரேந்திர மோடியோட 2011 எலெக்ஷன் அவர் தான் கேம்பெயின் பண்ணார். அவரோட ஸ்ட்ராட்டஜியில் தான் மோடி அவர்கள் வெற்றியும் பார்த்தார். இதே சூழல் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா திமுக இந்த எலெக்ஷன்லேயும் அவரோட கேம்பெயினில் தான் வெற்றி பெற்றாங்க. குறிப்பாக பிரசாந்தரோட ஸ்ட்ராட்டஜி எப்பவுமே அவர் பார்த்திங்கன்னா அவர் பணியாற்றிய எல்லா கட்சிகளுக்கும் யாத்திரை வழி தான் அவர் சூஸ் பண்ணுவார். முதல்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட ஜெகன்மோகன் ரெட்டி எடுத்திங்கன்னா அவரும் அதே பாணியில் தான் பின்பற்றினார். இங்கே தமிழ்நாட்டிலையும் சரி திமுக வந்து அந்த சாயலில் தான் பயணிச்சிருந்த எலெக்ஷனில். அப்போது அவரோட ஸ்ட்ராட்டஜி இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் பேசும் பொருளாக தான் இருக்கும். முக்கியமாக இந்த vijay பொறுத்தவரை இப்போதைக்கு அவங்க பேசியிருக்கிற இந்த 2 நாள் பேச்சுவார்த்தை என்பது விஜயோட வாக்கு வங்கி எந்த பர்சன்டேஜ் எவ்வளோ வந்திருக்குன்ற ஒரு புள்ளி விவரத்தை தான் கொடுத்துருக்கார். இனிமே தான் எலெக்ஷன் கேம்பெயினை எப்படி நடத்தணும், அந்த வாக்கு சதவீதத்தில் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணுன்ற பேச்சுவார்த்தை இனிமேல் தான் நடக்கும்.
இல்ல சார், இப்ப தொடக்கத்திலேயே vijay அவர்கள் வந்து கள அரசியல் பண்ணல, மக்களை சந்திக்கல, அவர் வந்து பிரஸ் சந்திக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலுமே prashanth kishore அவர்கள் சொன்னபடி 15 to 20% வாக்குகள் வந்து vijay அவர்களுக்கு இப்பவே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இன்னும் அவரு எந்த வித ஃபீல்டு ஒர்க்கும் பண்ணாமலே வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது இப்ப vijay அவர்களுக்கு இத்தனை இவ்வளவு சதவீத வாக்குகள் இருக்கிறது உங்களுக்கு என்ன தோணுது அவருடைய வாக்கு சதவீதம்?
இல்லை, இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா எடுத்த உடனே ஒரு மக்கள் மத்தியில் இறங்கி வேலை செய்யாத ஒரு கட்சி vijay. விஜயும் சரி மக்களை பார்க்கல. 15%லேருந்து 20%ன்றது வந்து கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா நாம் தமிழர் இவ்வளோ நாள் களத்தில் இருக்காங்க, அவங்களோட வாக்கு சதவீதம் நமக்கு நல்லாவே தெரியும். 7% இப்போ தான் தாண்டி இருக்குது. அதுவும் இப்போ தான் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க அவங்க. அப்போது விஜயோட ரசிகர்கள்லாம் இந்த ஓட்டு வங்கியாக மாறுவாங்களான்னு அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா பல கட்சிகளை ரசிகர்கள் இருக்காங்க, விஜயோட ரசிகர்கள். அது ஓட்டு வங்கியாக மாறுதுன்றது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். எப்படி இந்த ஓட்டு வங்கி கலவாயை எடுத்திருக்காங்கன்னு நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா 15%ன்றது வந்து ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் ஒருத்தர் நின்னா தான் தெரியும் இவ்வளோ சதவீதம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு. இதுவரை vijay கட்சி எந்த ஒரு எலெக்ஷன்லையும் பங்கெடுத்துக்கல. அப்போ எப்படி இந்த ஓட்டு சதவீதத்தை கொடுத்தாருன்னு கொஞ்சம் நம்ம அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது.
ஆனா அவருடைய சென்சஸ் படி 15 to 20% அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் அதிகமாவே இருந்தாலுமே எப்படியும் ஒரு 10%, ஏன்னா இவர் 15 20 அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம அதுல இருந்து குறைச்சே வச்சு பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆண்டுகள் வந்து எலெக்ஷன்ல நின்று இப்போதான் வந்து மாநில கட்சியான ஒரு அங்கீகாரம் வந்து பெற்றிருக்காங்க. ஆனா vijay அவர்கள் தொடக்கத்திலேயே அந்த மாநில அங்கீகாரம் வந்து பெற்றுட்டாரு அப்படின்னா அவர் ஒரு ரெகக்னைஸ்டான கட்சியாக வந்து இருப்பாரு. அப்படின்றப்போ திமுகவுக்கோ இல்ல அதிமுகவோ இல்ல இந்த இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரு காம்படிட்டரா வந்துருவாரு அப்படின்றத அதுக்கப்புறம் ஏத்துப்பாங்களா?
இல்லை, பிரசாந்த் கிஷோரோட இந்த சென்சஸ் எப்படி எடுத்துக்கான்னு முதல்ல நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு கேம்பெயின், எலெக்ஷன் கேம்பெயின்லேயே நடக்காத ஒரு அரசியல் கட்சியை வந்து இவ்வளோ சதவீதம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மூட, அதாவது எப்படி சொல்கிறது, பிளைண்ட் டாக் தான் அது. அதை நம்ம இது ஒரு யூகமாக தான் இருக்குமா கண்டி அது சாலிட் ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்க முடியாது.
ஏன்னா அவருடைய யூகங்கள் வந்து நிறைய இடத்துல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றப்போ
கண்டிப்பாக அதை யோசிக்க வேண்டியும். ஆனால் அதே சமயம் பிரசாந்த் கிஷோரோட ஒரு பயணத்தை நம்ம பார்க்கணும். பல கட்சிகளுக்கு அவர் ஸ்ட்ராட்டஜிக்கு வகுத்து கொடுக்குறாரு, ஓகே, எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை நோக்கி நகர்ந்துருக்கு. ஆனால் அவரை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். ஏற்கனவே அவர் வந்து பீகாரில் அவர் கட்சி தொடங்கி ஒரு ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜி தான் அவர் எதிர்பார்த்தார். அவர் ஒரு கட்சி தொடங்கியிருக்கார், பீகாரில் ஒரு கட்சியை வந்து நடத்தியிருக்காரு, அதுக்கான பயணத்தை மேற்கொண்டார், அது தோல்வியில் தானே முடிஞ்சிருக்கு. அதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா?
இப்ப அதே மாதிரி vijay அவர்கள் அதிமுக கட்சியோட இணைய போறாரு. அதிமுக கூட கூட்டணி வைக்கும் பொழுது edappadi palanisamy அவர்களுடைய இப்போ அவருடைய ஆளுமை வந்து சரியில்லை அப்படின்றதான் வந்து நிறைய பேருடைய கூற்றா இருக்கு. அந்த நிலையில அதிமுக கட்சி இருக்கிற காரணத்தினால vijay அவர்கள் கூட்டணி வந்தா vijay அவர்கள் எந்த பதவி கேட்டாலும் சரி, எத்தனை தொகுதிகள் கேட்டாலும் சரி கொடுக்கறதுக்கு edappadi palanisamy அவர்கள் தயார் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் பகிரப்பட்டுட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி அதிமுகவினுடைய நிலை இப்ப இருக்குதா, இல்ல இது இப்படி இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து அது விஜய்க்கு எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்?
அப்படி முதலமைச்சர் பதவி கேட்டால் கொடுத்துருவார் எடப்பாடி? அதெல்லாம் சும்மாமா, அது போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது. அதெல்லாம் எப்பவுமே ஒரு தலைமை வகிக்கிறவங்க அவங்க ஒரு பதவிக்காக தான் போராடுவாங்க. vijay வந்து சும்மா நீங்கள் வாங்க அப்படின்னு விட்டுற மாட்டார், அவரும் அந்த பதவிக்கு தான் ஆசைப்படுவாங்க. எடப்பாடியும் இவ்வளோ நாள் அந்த போராட்டமே எதுக்காக, அதிமுகவில் நடக்கிற போராட்டம் எதுக்காக, அந்த பதவிக்காக தான். அப்போ போகிற போக்கில் நீங்கள் வந்து முதலமைச்சராக இருங்க, நான் துணை முதலமைச்சராக நான் பணியாற்றுறேன்னு சொல்லும்போது இது வியப்பாக தான் இருக்குது. அது அந்த வார்த்தையை எப்படி சொல்ல முடியும்?
இல்ல சார், இப்போ அவரு துணை முதலமைச்சர் பதவி கேட்கலனாலுமே எடுத்த உடனேயே ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி வச்சு இந்த எலெக்ஷன்ல வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சர், vijay அவர்கள் துணை முதலமைச்சராக கேட்க போறாரு. அந்த பதவி கேட்டா கூட edappadi palanisamy அவர்கள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது.
கண்டிப்பாக இப்போது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அதிமுகவும் சரி விஜயோட கட்சியும் சரி இணைஞ்சிருக்கணும்னா அங்கே துணை முதலமைச்சரான வாய்ப்பு வேணும்னா நம்ம பேசலாம் விஜய்க்கு. எடப்பாடி
இல்ல சார், அப்போ அதிமுகவும் விஜயும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றது அந்த செய்தி வந்து உறுதி செய்யப்பட்டதா இல்ல அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை, இது அது இன்னும் உறுதி செய்யலை. இது எலெக்ஷன் இன்னும் நீண்ட காலம் இருக்குது. அப்போது கிட்ட வந்தோம் தான் இந்த தகவலெல்லாம் நம்ம இப்போ வந்து ஓரலாக பேசிட்டு போகிறது தான்ப்பா. நம்ம போகிற போக்கில் எதையும் சொல்லிட்டு போக முடியாது. இப்போ அதிமுகவும் சரி ஒரு ஸ்ட்ராங்கான பேஸில் இல்லை. இன்றைக்கி விஜயோட வெற்றி கழகமும் சரி ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இல்லை. இப்போ கூட்டணி அமைச்சாதான் எதிர்கட்சியான திமுகவை வீழ்த்த முடியும். அந்த பிளான் வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக திருமாவளவன் கூட அதோட பயணத்தில் தான் மேற்கொண்டிருக்கார். ஏன்னா இது போகிற போக்கில் நம்ம பேசிட்டு போக முடியாது இல்லையா? விஜயோட பயணம் எப்படி இருக்குது? இப்போ vijay ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எடுத்தோன்னே கூட்டணி போக போகிறாரா? அதை நம்ம யோசிக்கணும். இல்லை அதிமுக ஒரு இப்போ தொடங்கின கட்சியோட கூட்டணி வைக்குமா? அதையும் நம்ம யோசிக்கணும். நீங்கள் இந்த அரசியல் வியூகத்தை பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை முன்னுதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே அவர் வந்து கட்சி ஆரம்பித்து 2 முறை தனியாக நின்று ஒரு தோல்வியை கண்டார். ஆனால் எதிர்கட்சி ஒரு அந்தஸ்து அதிமுகவில் கூட்டணிக்கும் போது வந்தது. அதே மறுபடியும் வந்து கலைஞர் வந்து கூட்டணிக்கு அழைச்சார். அதை நிராகரித்து அதிமுகவோட கூட்டணி வச்சார். பெரும் தோல்வியை சந்திச்சாங்க. அங்கே ஒரு டிராபேக். அதே விஜயகாந்த் அன்னைக்கு கலைஞர் கூட போயிட்டு கூட்டணி வச்சிருந்தா ஒரு துணை பதவியாக அவர் கிடைச்சிருக்கும். அதை மிஸ் பண்ணார். அப்போ விஜயோட யோசனை, விஜயோட இந்த பாதை எப்படி இருப்பதுன்னு நம்ம உத்து கவனிக்கணும். vijay கூட்டணி சேர போகிறாரா இல்லை தனித்தே பயணிக்க போகிறாரா? அது ஒரு கேள்வியாக தான் இருக்கும்.
அதே மாதிரி சார், மாநாட்டிலே வந்து யாரு கூட்டணி வச்சாலும் அவங்களுக்கான உரிய ஆட்சியில அதிகாரம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. அதுவே ஒரு பெரிய பேசும் பொருளா மாறிச்சு. அது குறிப்பா திருமாவளவன் அவர்களை தான் வந்து அவர் கூப்பிடுறாரு அப்படின்றதான் நிறைய கருத்துக்கள் பகிரப்பட்டது. அதே மாதிரி அதுக்கு உகந்த மாதிரியே வந்து திருமாவளவன் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, துணை பொதுச் செயலாளராக இருந்த adhav arjuna அவர்கள் வந்து தவெகவுக்கு வந்தார். இப்போ அவரும் வந்துட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு நல்லிணக்கத்துலதான் adhav arjuna அவர்களும் திருமாவளவன் அவர்களும் இருக்கிறாங்க. சோ தவெகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, தவெகவுக்கு அவர் வர போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அஜெண்டாவாதமாக நான் பார்க்குறேன். அதாவது இப்போ adhav arjuna கொடுத்தது வந்து விசிகா திருமாவளவனை திமுகவிலேருந்து பிரித்து எடுத்துகிட்டு வரணுன்றது தான் ஒரு அஜெண்டாவாக பயணிச்சிருந்தார். அது மூத்த அரசியல் விமர்சகர்கள் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது adhav arjuna vijay கட்சியில் இணைந்து பணியாற்றின்னு இருக்கார். அவரோட பார்வை வந்து விசிகா ஒரு பதவி வாங்கிட்டும் தலைவர் திருமாவளவன் வந்து சந்தித்திருக்கார். அது ஒரு பண்பு ரீதியான ஒரு உரையாடலை தான் எல்லாருக்கும் அவங்க விமர்சனம் கொடுத்தாங்க, திருமாவளவனும் சரி. ஆனால் இங்கே ஒரு கள யதார்த்தம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பக்கமும் சரி விசிகாவும் பக்கமும் சரி ஒரு பாலமாக தான் adhav arjuna இணைக்க முற்பட்டு இருக்கார். ஏன்னா ஒரு பிரதான எதிரி திமுக தான். மன்னராட்சியை ஒழிக்கணுன்ற ஒரு பார்வையில் தான் ஆதவ் அர்ஜுனோட பயணம் அரசியல் ரீதியாக பயணிச்சுன்னு இருக்கார். அதை நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இங்கே.
சரி, இப்போ adhav arjuna அவர்கள் வந்து prashanth kishore அவர்களோட இணைந்து பயணித்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவரு தவெகவுல வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயமா மாறுச்சு. ஏன்னா அவர் வர்றதே வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம், தவெகவை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுச்சு. இப்போ prashanth kishore அவர்களும் சேர்ந்து இருக்கிறாங்க. இது தவெகவுக்கு எப்படி முடியும்?
கண்டிப்பாக பிரசாந்த் கிஷோரோட வருகை வந்து திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலை தான் கொடுத்துருக்கும். ஏன்னா ஏற்கனவே திமுகவின் வெற்றி பாதைக்கு விட்டுட்டவர் prashanth kishore. அப்போது prashanth kishore எதிரணிக்கு பணியாற்றும் போது அவங்க பயந்து தான் ஆகணும். அது இல்லாமல் பிரசாந்த் கிஷோரோட வருகை எப்படி இருக்க போகுது, இவரோட ஸ்ட்ராட்டஜி, அதாவது எலெக்ஷன் கேம்பெயின் கூட இருந்து பண்ண போகிறாரா, இல்லை ஸ்ட்ராட்டஜி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட போகிறாரா, அதை நம்ம பார்க்கணும். குறிப்பாக adhav arjuna எடுத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பிரசாந்த் கிஷோருக்குள்ள உறவு எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன பயணத்தில் எப்படி போக போகிறாங்கன்னு அவங்க, ஏன்னா ஏற்கனவே adhav arjuna எலெக்ஷன் கேம்பெயினில் எல்லாருக்கும் பண்ணியிருக்கார். நம்ம தனி அரசியல் வராதப்போ அவர் நல்லா அது விசிகாவோட வளர்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றியவர் adhav arjuna. ஐடிவிங்கெல்லாம் அவர் வந்து தான் செட் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஓட்டர் பேங்க்கை எடுத்துகிட்டு வந்தார் விசிகாவுக்கு. அதை நம்ம ஒத்து பார்க்கணும். இப்போட பயணம் இன்னைக்கு இந்த அரசியல் 2026 adhav arjuna முற்பட போகிறது விசிகாவையும் அதிமுகவையும் vijay கட்சி கூட சேர வைக்கிறது தான் அவரோட அஜெண்டாவாக நான் பார்க்குறேன்.
ஸோ விசிகாவுக்கு ஒரு அங்கீகாரம். இத்தனை ஆண்டுகள் வந்து களப்பணியில இருந்து அத்தனை போராட்டங்களை வந்து திருமாவளவன் அவர்கள் சந்திச்சிருந்தாலுமே மக்கள் மத்தியில விசிகாவை வந்து ஒரு பெரிய அளவுல கொண்டு போய் சேர்த்ததாக இருக்கட்டும், வாக்கு வங்கியை வந்து அதிகரிச்சதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே adhav arjuna அவர்களுடைய பங்கு இருக்கு அப்படின்றப்போ தவெகவையும் வந்து அதே மாதிரியான ஒரு நிலைக்கு எடுத்து வந்துருவாரு அப்படின்னு நம்புறீங்க, அப்படிதானே சார்?
அப்படி திருமாவளவன் அவர்களை நம்ம பார்க்கணுன்னா அவர் மேலே இப்போ ஒரு கரை படிஞ்சிருக்கு. திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வர மாட்டேன்றாரு, திமுக அடிமையாக இருக்கார் அப்படின்றத அவங்களோட சமூகம் பார்த்துட்டு இருக்கு. அதை அந்த பார்வையை எப்படி திருமாவளவன் எதிர்கொள்ள போகிறாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஆமாம் அவர் நிறைய இப்போ நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு இருந்தீங்கன்னா அதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
எதனால அடிமையா இருக்கிறாரு
உங்களுக்கு எல்லாமே தெரியும், பார்க்க நேரில் எல்லாருக்கும் தெரியும் என்னென்ன திருமாவளவன் என்னென்ன திமுகவில் எதிர்கொண்டாருன்னு நம்ம பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்போது ஒரு அடிமை, அதாவது மக்கள், அதாவது அவங்களோட விசிகா பயணிக்கிற தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் இன்னும் திருமாவளவன் திமுகவில் பயணிக்கிறாரு, ஏன் வெளியே வர மாட்டேங்கிறார் தைரியமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழுது. அப்போது அவர் செகண்டரியாக பார்க்க வேண்டிய ஒரு கட்சி வந்து அதிமுக மட்டுமா கண்டி vijay கட்சி பக்கம் போவாரான்றத ஒரு யோசனை இருக்குது.
சார்? அதே மாதிரி vijay அவர்கள் வந்து 120 தொகுதிகள்ல தான் வந்து தவெக கட்சி நிற்கும், மற்ற தொகுதிகள் எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தான் வந்து கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. முதல்ல கூட்டணி கட்சிகளாக இன்னும் யாரும் வராத நிலையில அந்த மாதிரியான ஒரு அறிக்கையை விட்டுருக்கதை எப்படி பாக்குறீங்க?
இது அரசியல் தந்திரமா. இப்போ இடம் காலியாக இருக்கு இல்லையா, இப்போ கூட்டணி வரவங்க வந்து நெரிசல் இல்லாமல் வருவாங்க. ஒரு அவங்க மனதில் ஒரு நெடுதல் இருக்காது, எத்தனை தொகுதி தரப்போகிறாங்க. இப்போ இடம் காலியாக இருக்குது அப்படின்ற ஒரு அறிக்கையை விட்டோம்னா அப்போது இவ்வளோ vijay ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறது வந்து மற்ற கூட்டணி வரப்போ அவங்களுக்கு தெரியும் இல்லையா.
இது ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி தான், அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஸோ அப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறைய பேர் தாவேகாவில் போய் ஹெல்ப் பண்றாங்க, தாவேகாவில் இணைஞ்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்றடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இந்த தாக்கம் வரப்போகிற எலெக்ஷனில் தெரியும்.